வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் structural isomers for C5H11Br எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Structural isomersங்கிறது isomers which possess same molecular formula but different structural formula. இந்த structural isomers எழுதும்போது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது ரிப்பீட்டட் ஸ்ட்ரக்சர் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு C5H11Br இதை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கார்பன் 5 மெம்பர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று எழுத போகிறோம். 5 மெம்பர் செயினை ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். 4 5 அண்ட் புரோமின் ஆட்டம் வந்து ஃபஸ்ட்டு கார்பனோட அட்டாச்சாக இருக்கிறதா எடுத்துக்கலாம். ஸோ மற்ற எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம ஹைட்ரஜன் எழுத போகிறோம். So CH3 CH2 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 CH2. இப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க. 3 + 2 5, 5 + 2 7, 7 + 2 9, 9 + 2 11. ஸோ கரெக்டாக மாலிகுலர் ஃபார்மில் இருக்குது. இப்போ இதுக்கு நேமிங் கொடுத்துடலாம். புரோமின் வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்குது இல்லையா? 1 2 3 4 5. So 1 bromopentane. இப்போ ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் எழுதிடுவோம். ஸோ ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் எழுதுறதுக்கு ஒன்லி புரோமினுடைய பொசிஷனை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். So CH3 CH2 CH2 CH Br. எல்லா தடவையும் பெட்டர் நீங்கள் மாலிகுலர் ஃபார்முலாவை செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்பரிங் கொடுக்கும்போது என்ன நடக்கும்? புரோமின் வந்து செகண்ட் பொசிஷனில் இருக்குது இல்லையா? லோயஸ்ட் நம்பர் வந்து புரோமின் கிடைக்கணும். ஸோ 3 4 5. இப்போ 2 bromopentane. இப்போ நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் என்னவாக இருக்கும்? நம்ம மூணாவது புரோமினை தேர்ட் கார்பனுக்கு கொண்டு வர போகிறோம். ஸோ CH3 CH2 CH Br. அப்போது இது வந்து CH2 ஆயிரும், CH3. இப்போ நம்பரிங் கொடுங்க. 1 2 3 4 5. லெஃப்ட் ரைட்லேருந்து கொடுத்தாலுமே இது வந்து இப்போ நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? சேம் நம்பர் தான் கிடைக்கும். ஸோ 3 bromopentane. இப்போ ஃபோர்த்து ஸ்ட்ரக்சர். இப்போ ஃபோர்த்து ஸ்ட்ரக்சர் நீங்கள் வரையும்போது நல்லா பார்த்தோம்னா புரோமினை நம்ம இப்போ இந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் அகைன் நம்ம 2 bromopentane தான் கிடைக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு மீத்தைல் குரூப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் by reducing one carbon atom. அதை எப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். 2 3 4 4 கார்பன் கொண்டு வந்துட்டு இந்த செகண்ட் கார்பனோட ஒரு மீத்தைல் குரூப்பை ஆட் பண்ண போகிறோம். இப்போ புரோமினை நீங்கள் இங்கே வச்சுக்கிடலாம். ரிமைனிங் எல்லா இடத்துலையும் ஹைட்ரஜன் ஆட் பண்ண போகிறோம். CH3 இங்கே இப்போது CH ஆயிரும், CH2 CH2. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஒரு தடவை ஹைட்ரஜன் ஆட்டத்தை கவுண்ட் பண்ணிக்கலாம். 3 + 1 4, 4 + 3 7, 7 + 2 9, 9 + 2 11. ஸோ கார்பனும் 1 2 3 4 5, 5 கார்பன், ஹைட்ரஜன் 11 இருக்குது, Br இருக்குது. இப்போ நம்பரிங் வந்து எப்படி கொடுக்கணும்? புரோமின் தான், ரெண்டுமே சப்ஸ்டிடியூயன்ஸ். ஸோ அல்பபெட்டிக்கல் ஆர்டர் படி புரோமின் தான் லோயஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்ம புரோமின் கொடுக்குறோம். 1 2 3 4. அப்போது 1 bromo, அடுத்து 3 methyl. இப்போ என்னவாயிரும்? லாங்கஸ்ட் செயின் வந்து 4 மெம்பர் செயின். ஸோ அதனால் பியூட்டேன். இப்போ அடுத்தது ஃபிஃப்த் ஒன்று எழுத போகிறோம். இப்போ புரோமினுடைய பொசிஷனை மாற்ற போகிறோம். CH3 CH CH3. அதுக்கடுத்து இப்போ CHBr வந்து இங்கே கொண்டு வர போகிறோம். இப்போ CH3 இங்கே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஹைட்ரஜன் கார்பனை வந்து கவுண்ட் பண்ணி செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போது நம்பரிங் கொடுத்தா 1 2 3 4 ஆயிடுது. இப்போ எப்படி நேம் கொடுப்போம்? 2 புரோமோன் ஆயிரும் இல்லையா? ஸோ 2 bromo 3 methyl butane. இப்போ சிக்ஸ்த் ஒன் எழுதுவோம். சிக்ஸ்த் ஒன் எழுதுறதுக்கு புரோமினை நெக்ஸ்ட் பொசிஷன் கொண்டு போகிறோம். ஸோ CH3. இப்போ இந்த கார்பனில் புரோமினும் அட்டாச் ஆகிருக்குது, மீத்தைல் குரூப்பும் அட்டாச் ஆகிருக்குது. CH2 CH3. இப்போ நம்பரிங் கொடுக்கும்போது என்ன நடக்கும்? புரோமின் வந்து லோயஸ்ட் பொசிஷனில் நம்பர் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ 1 2 3 4. இப்போ நேமிங் வந்து எப்படி இருக்கும்? 2 ப்ரோமோ, மீத்தைல் குரூப் வந்து 2 மீத்தைல்னு ஆயிரும். மீத்தைல் பியூட்டேன் வந்து ஃபஸ்ட் கார்பனோட கொண்டு வர போகிறோம். ஸோ CH2 புரோமினை வந்து ஃபஸ்ட்டு கார்பனோட கொண்டு வர போகிறோம். So CH2Br CH CH3 CH2 CH3. So numbering வந்து இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 1 2 3 4. அப்போது 1 bromo 2 methyl butane. இப்போ லாஸ்ட் ஒன்று எழுத போகிறோம். புரோமினை எல்லா இடத்துலையும் கொண்டு வந்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ லாஸ்ட்டு திருப்பி ஒரு கார்பனை வந்து கம்மி பண்ண போகிறோம். ஸோ இப்போ 3 மெம்பர் கார்பன் செயின் வரைய போகிறோம். ஸோ 2 மீத்தைல் குரூப்பை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். புரோமினை வந்து இந்த இடத்துல ஆட் பண்ண போகிறோம். ரிமைனிங் எல்லா பிளேசஸ்லேயும் ஹைட்ரஜன் ஆட் பண்ண போகிறோம். ஸோ CH2. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஹைட்ரஜன் ஆட் பண்ணிக்கோங்க, கவுண்ட் பண்ணிக்கோங்க. 6 6 3 9 9 2 11. ஸோ ஹைட்ரஜன் 11 இருக்குது. கார்பன் 1 2 3 4 5 கார்பன் இருக்குது. ஸோ புரோமின். இப்போ நம்பரிங் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம்? இங்கேருந்து இல்லையா? 1 2 3. இப்போது 1 ப்ரோமோ, இந்த இதில் 2 2 dimethyl, 2 2 dimethyl propane. Thanks for watching.